உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் 9 தடவை குறைந்தபட்சம் பாடி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் அவர்களை நெருங்காது. வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள் இருந்தாலும் சரி, தாமதங்கள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஆம்பூர் வேம்புலி அம்மன் ஆலயத்தில் உள்ள விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று பிரம்மாண்டமான லட்டு தயாரித்து படைப்பதை பக்தர்கள் வழக்கத்தில் வைத்துள்ளனர். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே வளரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/9/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி 12வது நாள், சர்வ ஏகாதேசி ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருள திரு வண்ணாமலை சீனிவாச பெருமாள் கருட வாகன பவன். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை யமகண்டம், மதியம் 1:30 3 மணி வரை குளிகை, காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி ஏகாதசி மாலை 6:09 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் நாள் முழுவதும். யோக மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தை, இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை. இதை மாகாளிய அமாவாசை என்று கூறுவார்கள். இந்த அமாவாசை 2/10/2024 அன்று வருகிறது. அன்றைய தினத்திலே முன்னோர்களை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதுபோல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடுவது நம் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பல தடைகளையும் தாமதங்களையும் நீக்கும். முன்னோர்களுடைய சாபம் ஏற்பட்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த வித முன்னேற்றமும் ஏற்படாது என்றுதான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட முன்னோர் சாபத்தை நீக்குவதற்கு அமாவாசையிலே சிறந்த அமாவாசை மாகாளிய அமாவாசை அன்று ஒவ்வொரு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். மாகாளிய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய தானம், நம்முடைய முன்னோர்களை நினைத்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்திலே விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக முன்னோர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற சாபமாய் இருந்தாலும் சரி, முன்னோர்களுடைய அவர்கள் விட்டு சென்ற சாபமாய் இருந்தாலும் சரி, அந்த சாபம் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர்களுக்கு உரிய காரியங்களை செய்ய முடியாது என்பவர்கள் வருடத்தில் சில முக்கியமான அமாவாசை நாட்களில் அவர்களுக்கான காரியங்களை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட முக்கியமான அமாவாசை நாட்களில் ஒன்றுதான் புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய மகாலிய அமாவாசை. இதை பட்ச அமாவாசை என்றும் கூறுவார். இதை மகாலிய பட்ச அமாவாசை என்றும் அழைப்பார். அன்றைய தினத்திலே ஒவ்வொரு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய தானத்தை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு பருப்பை தானமாக தர வேண்டும் அல்லது பருப்பு சாதம் தானமாக தரலாம். வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு ஆடை வாங்கி தானமாக தர, அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு வஸ்திர தானம் தருவதும் சிறப்புக்கு உரியதாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் மொச்சையை தானமாக தர வேண்டும், புளி சாதத்தை தானமாக தர வேண்டும். படிப்பிற்காக கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்காரர். மிதுன ராசிக்காரர்கள் பச்சை பயிரை தானமாக தர வேண்டும். அதுபோல பேரிக்காயை தானமாக தர வேண்டும். வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு மருத்துவத்திற்கு உரிய உதவிகளை செய்ய வேண்டும். அடுத்தது கடக ராசிக்காரர். கடக ராசிக்காரர்கள் பச்சரிசியை தானமாக தர வேண்டும். சர்க்கரை பொங்கல், உப்பு, பருப்பு போன்றவற்றை தானமாக தருவது சிறப்பு. படிப்புக்கு உதவி செய்வது நன்மையே தரும். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்.
சிம்ம ராசிக்காரர்கள் கோதுமையை தானமாக தர வேண்டும். கோதுமையால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை தானமாக தரலாம். பொரிய அவல் கடலை தானமாக தர வேண்டும். ஆடை தானம் சிறப்புரியதாக இருக்கும். கன்னியா ராசிக்காரர்கள் பாசி பருப்பை தானமாக தர வேண்டும். பாசி பருப்பு பாயாசம் செய்து தரலாம். சிறு குழந்தைகளுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம். வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு மளிகை பொருட்கள் வாங்கி தரலாம். அடுத்தது thulam ராசிக்காரர் பால் தானம் தர வேண்டும். கொண்டை கடலை தேங்காய் தானம் செய்வது சிறப்புக்கு உரியதாய் இருக்கும். அடுத்தது விருச்சக ராசிக்காரர்கள் நெய் தானம் தர வேண்டும். ஏதாவது ஒரு பருப்பு வகையை தானமாக தர வேண்டும். ஆடை தானம் செய்தாலும் சிறப்பு. அடுத்தது dhanusu ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற ஆடையை தானம் தர வேண்டும். நீர் தானம் செய்ய வேண்டும். தங்கள் கைகளால் செய்த இனிப்பு பண்டங்களை தானமாக தர அவ்வளவு நல்லது. மகர ராசிக்காரர்கள் எள் தானம் செய்ய வேண்டும். வெல்லம், பாகற்காய் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். கும்ப ராசிக்காரர்கள் கலவை சாதத்தை தானம் செய்ய வேண்டும். சர்க்கரை பொங்கலையும் தானம் செய்யலாம். ஆடை தானம் சிறப்பு மிகுந்தது. மீன ராசிக்காரர்கள் மோர் தானம் செய்ய வேண்டும். நீர் கொண்ட கடலை, ஏதாவது ஒரு இனிப்பு போன்றவற்றை தானம் செய்யலாம். பொதுவாகவே எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அமாவாசை தினத்திலே அன்னதானம் செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய சாபதோஷம் அனைத்தும் புண்ணியம் உண்டாகும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களால் இயன்ற பொருட்களை மேற்சொன்ன முறையிலே முன்னோர்களை நினைத்து அமாவாசை தினத்திலே தானம் செய்து முன்னோர்களுடைய அருள் ஆசியை பரிபூரணமாக பெறலாம் என்ற தகவலை இந்த பதிவின் மூலம் தெரிந்து இதை நிறைவு செய்கின்றோம். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது ஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகின்றோம். ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஸ்தானத்திலே கொடிய நோயான புற்றுநோய்க்கு ஜோதிட அடையாளங்கள் என்ன என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்கலாம். ஆறாவது இடத்திலே சந்திரன் ராகு கூடி நிற்க புற்றுநோய் வரும். ஆறாவது இடத்திலே குரு ராகுவோடு கூடி இருக்க புற்றுநோய் வரும். சந்திரன் நீசம் பெற்று குரு ராகுவுடன் கூடி 3, 5, 7, 8 நிற்க மேற்கண்ட அமைப்பு சனி பார்க்க கண்டிப்பாக வரும். மூன்றாம் இடத்திலே நிற்க கழுத்து மார்பில் வரும். இதே அமைப்பு இரண்டாவது இடத்திலே இருந்தால் முகத்தில் வரும், வாயில் வரும்.
ஐந்தாம் இடத்திலே நிற்க வயிறு சம்பந்தப்பட்ட புற்று, வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி பெண்களாக இருக்க கர்ப்பப்பையிலே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் இடத்திலே நிற்க மலக்குடல், எட்டிலே குரு மட்டும் நிற்க மூலம் இந்த நோய் உண்டாகும். எட்டிலே குரு, ராகு, சந்திரன், சனியின் பார்வை பெற்றிருக்க புற்றுநோய் வரும். இவ்விதமாக எந்தெந்த சிறு நோய்களுக்கு உரிய அடையாளங்கள் இந்த ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது என்பதை நாளைய தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக விளங்குகின்ற கொச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் தீபாவளியை ஜோராக கொண்டாட போகும் ராசிகள். இந்த வாய்ப்பு 4 ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உங்கள் ராசி என்ன? தீபாவளியை ஜோராக கொண்டாட போகும் 4 ராசிக்காரர்களுக்கு பொன்னான வாய்ப்பு. உங்கள் ராசி என்ன? அக்டோபர் மாதத்திலே நவராத்திரி, ஆயுத பூஜை, விஜயதசமி தொடங்கி தீபாவளி, கந்த சஷ்டி என பல பண்டிகைகள் வரப்போகின்றன. அதுபோல 4 பெரிய கிரகங்கள் ராசியை மாற்றுவதால் 4 ராசிக்காரர்களுக்கு அருமையான காலம் வரப்போகிறது. புதனின் ராசி மாற்றம், புதனின் பெயர்ச்சி 10 அக்டோபர் 2024. புத்தி, அறிவு, ஞானம் மற்றும் நட்பின் கிரகமான புதன் தனது ராசியை அக்டோபர் 10 அன்று மாற்றுகின்றார். இந்த மாற்றம் பலருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் 13 அக்டோபர் 2024. ஆடம்பரம், செல்வம், சொத்து, புகழ் மற்றும் அன்பு ஆகியவற்றின் கிரகமான சுக்கிரன் அக்டோபர் 13 அன்று ராசியை மாற்றி விருச்சிக ராசிக்குள் நுழைவார். 20 அக்டோபர் 2024 கிரகங்களின் தளபதியான செவ்வாய் கடக ராசிக்குள் நுழைகிறார். அடுத்தது சூரியன். 17 அக்டோபர் 2024 அன்று கிரகங்களின் ராஜாவான சூரியன் தனது ராசியை மாற்றி அக்டோபர் 17ஆம் தேதிக்கு சூரியன் thulam ராசிக்குள் நுழைகின்றார். இதனால் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காதலர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். காதல் மலரும். பரஸ்பர உறவுகள் மேம்படும். நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்க இதுதான் சிறந்த காலம். அடுத்தது kanni. கன்னியா ராசியினருக்கு அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்கும். வருமானம் மட்டும் அல்ல, செலவுகளும் அதிகரிக்கும். ஆனால் விரும்பியதை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிலே உற்சாகம் இருக்கும். பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்தது simmam.
சிம்ம ராசிக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சிறப்பு ஆசிகள் இருக்க போகின்றன. தொழிலே முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபரில் கிரக பெயர்ச்சியால் நன்மை உண்டாகும். தொழிலே முன்னேற்றமும் சமுதாயத்தில் மரியாதையும் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பொருளாதாரம் நல்லபடியாய் மேம்படும். இப்படிப்பட்ட அருமையான நிலைகளை பெறுகின்ற பெருமையான நிலையை உடையவர்களுக்கு இந்த கோச்சார பதிவு பயன் உள்ளதாக இருக்கும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதிலே அற்புதமான 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பஞ்சாங்க சிறுகுறிப்பு, ஜோதிட சிறுகுறிப்பு, கோச்சார சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், ராசி பலன் என்று அனைத்தையும் தொகுத்து வகுத்து பகுத்து கொடுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாக திகழுகின்ற 6வது பகுதி, அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை உடையவர்களுக்கு இன்றைய பொது பலன். இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளே இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்த ஒரு எதிர்ப்புகளையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்.
உற்றார் உறவினர்கள் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார். சில தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்களே ஏற்படும் அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எண்ணற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சுபகாரிய முயற்சியில் இதனால் வர இருந்து வந்த தடைகள் விலகும். தொழில் அல்லது வியாபாரத்தில் எந்தவித ஒரு எதிர்ப்பையும் சமாளித்து ஏற்றம் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் வழக்கம் போலவே இருக்கும். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கட்டுப்பாடு தேவை. சிலர் அசையும் அசையாத சொத்துக்களை வாங்கி மகிழ்வார்கள். உற்றார் உறவினர் ஆதரவு கூட உங்களுக்கு நன்மையை தரும். சண்டை போட்டு சென்றவர்கள் கூட சிரித்தபடி வந்து சேருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு தெய்வ தரிசனங்களை கூட மேற்கொள்வீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். இந்த நாள் இனிமையான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவு ஏற்படலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு தரப்படும். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியிலே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். முடிந்தவரை பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பூர்வீக சொத்து விஷயங்களில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளை சந்தித்துதான் நீங்கள் முன்னேறும்படியாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். எனினும் பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு இறுதியில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்க்கவும், கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும்.
யாரை நம்புவது என்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்ற குழப்பம், மனக்குழப்பம் ஆளாவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பு தேவையில்லாத செலவு சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடையும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மொத்தத்தில் சோதனையை கடந்து இறுதியில் முயற்சியால் வெற்றி அடைகின்ற நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பண வரவு ஓரளவு திருப்தி தரும். சிலருக்கு திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி பெறுகின்ற நாளாக இது இருக்கும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று அலைச்சல் அதிகம் காணப்படும். சிலருக்கு உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்படியாக பயணங்களை மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம். சிலரை அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். அரசு விஷயங்கள் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகமாக காணப்படும். சிலர் உத்தியோக ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அப்படிப்பட்ட பயணங்கள் மேற்கொள்ளும் சமயத்தில் அதனை நன்கு திட்டமிட்டு செய்தால் அலைச்சலை தவிர்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை அங்கீகரிப்பார். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு கூட ஒரு முடிவுக்கு வரும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் காணப்பட்டாலும் கூட இறுதியிலே எதிர்பார்க்கும் லாபத்தை போராடி பெற்று விடுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலதான் இருக்கும். எனினும் தொழில் கூட்டாளிகள் அதிகம். சிலரை அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். முடிந்த வரையில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். புதிய கிளைகளை துவங்கும் சமயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். அரசு விஷயங்களில் சிலருக்கு சின்ன சின்ன கெடுபிடிகள் வந்து போகலாம். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணை இருப்பதால் dhanusu ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம், நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பண நகைகளை கவனமாக கையாள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம், நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கு மாறும். அவர்கள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். பணியாளர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பங்குதாரர்கள் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார்கள். சிவபெருமானை வழிபட பல வகையிலே நன்மை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தாய் வழி உறவினால் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். பணியாளரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பங்குதாரர் பணம் கேட்டு தொந்தரவு செய்வார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிவபெருமானை வழிபட பல வகையிலே நன்மை ஏற்படும். கவனம் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று நினைத்த காரியத்தை எப்படி முடிப்பீர்கள்? குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அவர்கள் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். வியாபாரிகள் புது தொழிலை முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நினைத்த காரியத்தை எப்படி முடிப்பீர்கள்? குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். வாழ்க்கை துணை உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளும் புதிய தொழில் முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மைகள் ஏற்படும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.